அட்வென்ச்சர்னாலே ஒரு குதூகலம் தானே. அந்த அட்வென்ச்சர் டூரிங்கை ஒரு டெஸ்ட்டே போட்டு வருமா? போடு தோக்கு. 810 mm சீட் ஹைட்டு நமக்கு நல்லாவே டோலாக நல்லாவே இறங்குதுங்க. ரொம்ப ஒரு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. பட் கை தான் நல்லா உயரமாக வருது. இதுலேயும் மோட்டோ மொரினி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம எல்லாம் காட்டியாச்சு உங்ககிட்ட. ஸோ சவுண்டை பாருங்க, அப்படியே கேடிஎம்மோட சவுண்டு தான். பேரலல் ட்வின்ல அதோட சவுண்டு எப்படி இருக்கும், வெறித்தனமாக இருக்குது. ஐயோ சஸ்பென்ஷன் வேறு லெவலுங்க. இப்போ அந்த குழியில் விழுந்துச்சுல, தெரியவே இல்லை. ஃபஸ்ட்டு கியரில் பறக்கிறான் தலை. 60 பிஹெச்பினா சும்மாவா? இந்த டேஷ்போர்டு பாருங்களேன், அப்படியே ஒரு எலக்ட்ரிக் பைக் ஓட்டின மாதிரி இல்லை. எலக்ட்ரிக் பைக்கில் தான் இவ்வளோ பெரிய டிஸ்பிளே, வெள்ளை கலரில் இருக்கும் பைக்கு, கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்குது. செகண்ட் கியரில் பவரை பாருங்க. ஸ்மூத் இன்ஜினுங்க, பேரல் ட்வின்னு ஒன்று ஸ்மூத்தாக இருக்கு வண்டி. மோட்டோ மொரினி வேற லெவல் நீ. ஆமாம், போடு போடு. தேங்க்ஸ்ண்ணே. சவுண்டு நமக்கு சங்கீதமாக இருக்கப்பா. அட்டாட்டாட்டே, வண்டி ஸ்டெபிலிட்டி வேற லெவலுங்க. அடடே, எவ்வளோ ஹைட்டு கையை வச்சுக்கிட்டு. ஆனால் கை இவ்வளோ ஹைட்டை வச்சுட்டு இருந்தால் கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் கை வலிக்குமோ தெரியல. நம்ம ஓட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அச்சுக்கடை நின்று ஓட்டுறதுக்கும் படு பயங்கரமாக இருக்குங்க வண்டி. எதுவுமே தெரியல நிற்கிறது. இங்கே பாருங்க, காலு நின்றுட்டே பயங்கரமாக ஸ்பீடாக ஓட்டலாம் போல இருக்க. ஓகே கைஸ், அப்படியே 0 to 100 பார்ப்போமா? சும்மா ரொம்ப டாப் ஸ்பீட்லாம் போக மாட்டேங்க, எவ்வளோ நேரத்தில் வருதோ அப்படின்றது மட்டும் பார்ப்பேன். ஃபஸ்ட்டு கியரில் 70, செகண்டு கியரில் 103, தேர்டு கியரில் 120, 30, 137, தேர்டு கியர்லங்க. ஃபோர்த்து கியரில் என்னமோ போவோம், ஆனால் இங்கே போக முடியாது, பஸ்ஸு போயிட்டுருக்கு. தேர்டு கியரில் 140 வந்துட்டு, அப்போ பவரை பாருங்க, 60 பிஹெச்பி பவர் என்ன மாதிரி கொடுக்குன்ட்டு.
செமங்க, செம செம. நான் வந்து ஒரு டேர்னான ஒரு இடத்துல டாப் ஸ்பீட் பார்த்துட்டேன், அதனால் பார்க்க போக முடியாது. ஆக மொத்தம் இப்போ 100 வந்து உங்களுக்கு மூணாவது ரெண்டாவது கீரில் வந்துருச்சுங்க. ரெண்டாவது மூணாவது கீர் மாற்றும் போது 103 வந்துருச்சுல்ல, செம்ம. நாலாவது கீரில் இவங்க 140 வரைக்கும் வந்துருச்சு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பவர்ஃபுல் வண்டிங்க. 9,20,000 ரூபா கொடுக்குறோன்னா பவர் வேண்டாமா? சும்மாவா கொடுப்பாவா? இவர் பாரு, ஆளை மட்டையும் பாரு. பறக்கும் ராஜாளி வண்டின்னா இதுதான். சத்தியமாக சொல்கிறேன், பறக்கும் ராஜாளி வண்டி. ஒரு இன்ஜின் வைப்ரேஷன் இருக்கட்டும், வண்டி ஸ்டெபிலிட்டி குறையிறது இருக்கட்டும், ஒன்றும் இல்லைங்க, பக்கா ஸ்டெபிலிட்டி. இவ்வளோ வேகமாக போகுது, சரி கொஞ்சம் வண்டி அப்படி அலாயணும் அது இது கிடையவே கிடையாது. நான் ஏன்டா அலாய போகிறேன் அப்படின்னு பாருங்க. 100லையுமே ஒரு திருகுனா ஒரு பவர் வருது பாருங்க. ஐயோ, வேற 98ல் இருக்கேன், 5வது கீரில் இருக்கேன். பிக்கப் மட்டும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு கீர் இருக்கு, பட் ஆனால் என்னால் போட முடியல. அந்த கீருக்கு இங்கே வேலை இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. ஆச்சாடு, பெரிய சைஸ் டயரா பறக்குது வண்டி. அப்படியே இதுக்கு டக் பண்ணி ஓட்டுறதுக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. ஒரு பவர் மிஷின் வேணும், கொஞ்சம் பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாச்சுன்னா கவாசாகி எப்படி வெர்சிஸ் மாதிரியோ அந்த மாதிரி இதுவுங்க. மோட்டோ மொரினி வேற லெவல். நீ அப்படியே வச்சிடலாம், டைட்டிலே வச்சிடலாம் பார்த்துடுங்க. இந்த மாடு போகிற ட்ராக்ல போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வண்டியை. அவுக், இவ்வளோ சேரில் போனாலும் வலிக்கி விடுமான்னு நம்ம பயப்படணும் இல்லையா? மண் சேரு, இப்போ இதெல்லாம் மண் அப்படியே ஸ்கிட் ஆகணும். ஆனால் தலைவன் வேறு லெவலில் அப்படியே போகிறான். பரவாயில்லைங்க, சேரோடு சேர்ந்த மண், ஆனால் பயங்கரமாக போகுதே. நின்றுட்டு ஓட்டும், நின்றுட்டு ஓட்டுறதுக்கெல்லாம் செமையாக இருக்கு வண்டி. ஏற்கனவே நார்மலாக ஒவ்வொரு வண்டி போயிருக்குது இதில். இந்த அட்வென்ச்சர் வந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணி ஓட்டணும் அப்படின்னாச்சுன்னா இந்த வண்டி தர்றோங்க. ஓ அப்படியே போகுது, எங்கே போகுது? இல்லை உருமுதே. பவர் நிறைய பவருங்க. அதனால் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கே தனியாக நம்ம ட்ரைனிங் எடுக்கணும். பா தரோம் தரோம். எல்லாம் தண்ணி ஓடி இதாகுன ரோடு. நம்ம அதில் ஓட்டினா தான் நம்ம சூப்பராக இருக்கும் நமக்கு. என்ன பட் மாட்டிக்கிட்டு விழுந்துடக்கூடாத, தூக்கி விட்றக்கூட ஆள் இல்லை. உண்மையில தரமாக இருக்குங்க.
இந்த இவ்வளோ மண்ணில் போகிறேனே, ஸ்கிட் ஆக்கி விடணும். பேக் வீல் வந்து கொஞ்சம் அப்படியே இப்படி வளைக்கிறது இப்படி இப்படிலாம் இருக்குன்னு ஒன்றுமே இல்லையே. அதிலே சொல்லலாமே இதோட பவரை. வேற லெவல். இப்போ தண்ணி ஓடின பாதையிலே போகிறேன் பாருங்க. இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெள்ளத்தில் தண்ணி ஓடின பாதை, மக்கள் போன பாதை கிடையாது, வாய்க்கால். இது மாடு இப்போ நடந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அதிலே போகிறேன். செமையாக போகுது. வா வா வா, மண் பயங்கரமாக இருக்குது, வழுக்காமல் போதா பார்ப்போமே. ஏய் செம ஸ்டெபிலிட்டிங்க. ஒருவேளை இந்த மாதிரி வண்டிகள்லாம் இதுக்கு தான் இது பண்ணியிருப்பாங்களோ. அந்த டயர் பார்த்தீங்களா, அந்த டிராக்டர் டயர் மாதிரி கொத்தி எடுத்துகிட்டு போகிற டயரு செமையாக இருக்குது. இப்படிலாம் என்ஜாய் பண்ணணும். இந்த மாதிரி வண்டி வாங்கினா சும்மா மெயின் ரோட்டில் அட்வென்ச்சர் டூரிங் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோடு எல்லாமே முழுக்க முழுக்க உண்மையிலே என்ஜாய் பண்ணணுங்க. வா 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 வாடா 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 வாடாங்கிற மாதிரி இருக்குது. பவர்லாம் எங்கடா இருக்குங்கிற மாதிரி இருக்குங்க. இதில் போனால் பைபாஸ் ஏற முடியாது. என்னண்ணே?
ஏறிடலாம், ஆனால் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் சரி இருந்திருக்காது. அந்த அப்படி ஓடி அந்த ரோடு என்னன்னா
இல்லை அப்படி தான் ஓட்டணும், அதுக்கு தான் பார்க்க. இந்த வண்டி அப்படியே ஓடும். ஆனால் ஏறிடலாம் இல்லை, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி அப்படியே ஏறிடலாம்ல.
ஆ போயிடலாண்ணே.
ஆ ஆ அப்புறம் நான் புல்லட்டு போயிடுறாருல.
அஞ்சு பேரும் ஆனால் பார்த்து போங்க.
ஆ சரி சரி சரி. ரெண்டு பைபாஸ் ஏறுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் வண்டி போகிறது, அது இந்த மாதிரி ரோடு மோசமாக இருக்குன்றாரு. அதானே வேணும், அதில் ஏறி பார்க்குறதுக்கு தானே அந்த வண்டி. But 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 but. நீரின்றி அமையாத உலகு, எங்கே பார்த்தாலும் நீர் தான். வாட்டர் கிராசிங் வேறுங்க சமல. இந்த மாதிரி அட்வென்ச்சர் தாங்க, பவர்ஃபுல் அட்வென்ச்சரை தூக்கிட்டு தான் எல்லா விதமான அட்வென்ச்சர்லையும் ஓட்டணும். அதுவும் இந்த பாருங்க, அப்படி லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் திரும்பி திரும்பி ஓட்டுவாங்க. அதுக்கு இது வந்து தரமான வண்டி. இதை தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா ரொம்ப தூரத்துக்கு ஓட்டியிருக்கோம்ல. ஸோ தனியாகவே வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ கிராஸாக ஏறுமா எப்படி தரங்க தர வண்டியோ. என்ன யார என்னையா நிறுத்துறான்?
டெஸ்ட் ட்ரைவ் இன்னும் போயிட்டு இருக்குங்களா?
நான் மாறி மாறி போட்டுறாங்க ப்ரோ, நான் கடைசியாக இப்போ ஓட்டுறேன்.
கடைசியாக தான் பண்ணுறீங்களா நீங்கள்? Kayal 92 தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், சப்ஸ்கிரைபர் தான் உங்களுக்கு.
அப்படியா? இது ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி. அதான் சரி கை காட்டு நீளம் ஒரு வேளை இருக்குமோன்னு பார்த்தேன்.
நான் அதான் டெஸ்ட் ட்ரைவ் இங்கே போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க அதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்களா? முடிஞ்சா நாளைக்கு நாகர்கோயிலா?
ஆ இன்னும் இன்னைக்கு முடிஞ்சிட்டு நாளை இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவாங்க, நாகர்கோவில் கிளம்பிடுவாங்க.
ஓ சரி, எங்களுக்கு இங்கே லோக்கல் தான்.
எங்கே உங்களுக்கு? லோக்கல் தானே சார்? சார் இந்த ரெட்டியார்பட்டியா?
ஆ ரெட்டியா.
Okay bro, okay, super super. மகிழ்ச்சி ப்ரோ, பார்த்து சந்தோஷம்.
ஆ சரி ஓகே.
உங்கள் பேர் ப்ரோ?
விஜய்.
விஜய். ஆ சரி ரைட்டு ப்ரோ. கரெக்டா?
ஆ ஓகே.
மகிழ்ச்சி, நம்ம சப்ஸ்கிரைபரா, சந்தோஷம், டபுள் சந்தோஷம், டபுள் தமாக்காங்கிற மாதிரி. கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா, சப்ஸ்கிரைபர் கூட சேர்ந்து இந்த வண்டியை என்ஜாய் பண்ணுறது ஆசையா. ஸோ வேக வேற லெவல் வண்டிலங்க. ஐயோ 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 ஐயோ, ஓட்டி முடியல சாமி, அந்த அளவுக்கு அழகாக இருக்குதுங்க. ப்ரீமியம்னா ப்ரீமியம், அப்படியே ஒரு ப்ரீமியம். இந்த மூஞ்சி லுக்கை பாருங்க. மோட்டோ மொரினி பவர்ஃபுல்லாக இருக்குங்க, சரியான பவரு. 650 cc engine, 60 bhp பவர்னா சும்மாவா? அதுவும் பேரலல் டின்னு. அதை நம்ம இன்டர்செப்டர் இப்போ கான்செப்ட் பாருங்கள். இன்டர்செப்டர் அப்படி எடுத்த உடனே கிழிச்சிட்டு போகும் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்ஜினு. பட் ஆனால் இது வந்து லிக்விட் கோல்டு இல்லையா, அது ஏர் கோல்டுக்கே அந்த அளவுக்கு பவர் கிடைக்கும். லிக்விட் கோல்டுனா சும்மா சொல்லவா வேணும், அவ்வளோ ஒரு சூப்பரான பவர்ஃபுல் வண்டிங்க இது மோட்டோ மொரினி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் 9,20,000 ரூபாங்கிறது கொஞ்சம் டூ மச்சாக தெரியுது. 650 சிசிக்கு இவ்வளோ பவர் இது காசு ரேட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதே இது நிஞ்சா 650 வந்து பார்த்தீங்கன்னா 8.5 லட்ச ரூபா தான் வருது. இப்போ நிஞ்சாவோட பேர் என்ன, புகழ் என்ன, கம்பெனியே 8.5 லட்ச ரூபாய் கொடுக்கும்போது இவங்க என்ன, இவங்க 9.25 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அது ஓவராக தானே இருக்குது. இந்த அக்சசரிஸ் எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்குமா? ஸோ அதனால் நம்ம அக்சசரிஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு கம்ப்ளீட் டூரிங் போகிறதுக்கு உண்டான எல்லா அக்சசரிஸுமே நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஃபைபர் எல்லாத்தையுமே தாங்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு பக்கவான ஒரு கிரில் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த கிரில்லெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் வாங்கணும்னு நினைக்கிறேன், என்ன தெரில. செம்மையான ஒரு சன்செட்டு டைமில் நம்ம இந்த வண்டியை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோங்க. எக்ஸாஸ்ட் சவுண்டை பாருங்கள், எப்படி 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 அப்படியே ரிதமாக இருக்குங்க, ரிதமாக இருக்குது வண்டி, செம்மையா இல்லை. மோட்டோ மொரினி அட்வென்ச்சர் சரியான வண்டி. ரேட்டு மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, மற்றபடி வண்டி இப்போ தரத்துலேயும் பர்ஃபார்மன்ஸ்லேயும் வேறு லெவல். மோட்டோ மொரினி நீ வேறு லெவல் நீ அப்படிங்கிற மாதிரி வண்டி தரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வண்டியை வாங்கலாம். ஸோ யாராவது வேணும், ரொம்ப அட்வென்ச்சராக விரும்பணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மார்க்கெட்டுக்குள்ள உள்ள வண்டி வாங்குங்க. வாங்கணும் அப்படின்னாலும் பெனலி ஷோரூமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இந்த பெனலியில் உள்ள வண்டிகளை உள்ள எல்லா வண்டியும் ஓரளவு ஓட்டி பார்த்து வீடியோ போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.